வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். சரிங்களா அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா PAN card ரிலேட்டடான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். சரிங்களா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, இந்த சோஷியல் மீடியாஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேன் கார்டை பற்றி ஒரு தவறான தகவல் வந்து பரவிட்டுருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம பேன் கார்டில் வந்து அதாவது பெர்மனண்ட் அக்கௌண்ட் நம்பர், அதுதான் பேன் கார்டுன்னு சொல்கிறோம். சரிங்களா, இப்போ உங்களோட பேன் கார்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நேம் இருக்கும், கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபாதர்ஸ் நேம் இருக்கும். சரிங்களா, ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாதரோட ஃபஸ்ட்டு லெட்டர், அதாவது உங்களோட இன்சியல் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா, இப்போ இந்த சோசியல் மீடியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு இன்சியல் மட்டும் இருந்ததுன்னா அது வந்து நீங்கள் கம்பல்சரி அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு சொல்லாத ஒரு விஷயத்தை வந்து தவறாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நேயர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அவேர்னஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதாக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். சரிங்களா, அதனால் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். சரிங்களா, உங்களுக்கு உங்களோட அப்பா பேர் இருக்க வேண்டிய இடத்துல அப்பாவோட ஃபஸ்ட்டு லெட்டர், அதாவது உங்களோட இன்சியல் மட்டும் இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா, அதுக்காக நீங்கள் வந்து பேன் கார்டை வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் எந்த அவசியமும் கிடையாது. சரிங்களா, ஆனால் ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா PAN card நம்பரையும் ஆதார் கார்டையும் ரெண்டையும் நீங்கள் வந்து கம்பல்சரி லிங்க் பண்ணி இருக்கணும். இதை வந்து கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க, ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. சரிங்களா, இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து அந்த இன்சியல் மட்டும் இருந்துன்னா, அதாவது உங்களோட இன்சியல் மட்டும் பேன் கார்டில் இருந்துன்னா அப்பாவோட அந்த ப்ரூஃப், நேமுக்கான ப்ரூஃபை மட்டும் நீங்கள் கொடுத்து லிங்க் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் பேன் கார்டில் வந்து எந்த கரெக்ஷனும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா, அதனால் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஒன்றும் ஒரீஸ் பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா, இது ஒன்று. ரெண்டாவது ஒரு அடிஷ்னல் தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த PAN card number எங்கே சார் இருக்குது அப்படின்னு ஒரு சில நபர்கள் என்கிட்ட கேட்குறாங்க. சரிங்களா, இப்போ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பழைய PAN card நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அந்த 10 டிஜிட் நம்பர் உங்கள் ஷோ ஆகும். சரிங்களா, நியூ பேன் கார்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சென்டரில் இருக்கும். சரிங்களா, 10 டிஜிட் நம்பர் இருக்கும். இதுதான் PAN card number. சரிங்களா, இதை நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. சரிங்களா, இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த PAN card ரிலேட்டடாக வந்து நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது வரும் நாட்களில் வந்து இன்னும் பிரயோஜனமான வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்குது. சரிங்களா, வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.